எல்லாருக்கும் வணக்கம். இது சமல்ல புதுசாக இருக்குல்ல, இந்த மாதிரி அரசியல் தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம் தளபதி விஜய் இருந்து. ஸோ அவர் அதே மாதிரி முன்னெடுப்பு எடுக்கும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ இந்த விஷயத்தை நான் பார்த்து கேள்விப்பட்ட உடனே இதை பற்றி உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சேன். அதாவது நம்ம எல்லாருமே ஆக்ஷன் கிங் அர்ஜுன் நடிச்ச முதல்வன் திரைப்படம் பார்த்துருப்போம்ல, அந்த முதல்வன் திரைப்படம் பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாருக்கும் உள்ள என்ன தோணிருக்கும், ஸோ இதே மாதிரி ஒரு அரசியல் நம்ம மக்களுக்கும் நம்ம இந்த நிஜத்தில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தோணிருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் மிகைப்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதில் பாதிக்கு பாதி கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது இங்கே அரசியல் நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு யோசிச்சிருப்போம் எல்லாருமே. ஸோ அதே மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுப்ப தளபதி விஜய் அவர்கள் அதை அறிமுகப்படுத்தும் போது அதை செய்யும் போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரி, ஓகே தான், நம்ம தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றது 100% கரெக்டாக, அவருக்கு இன்னும் நம்ம ஆதரவு அளவு அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தோணுது. எனக்கு தோணுச்சு, உங்களுக்கு என்னெல்லாம் தோணுச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நான் எதை பத்தி பேசிட்டு இருக்கேன்னா, நேற்று தமிழக வெற்றி கழகத்துடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றதுல, அதுல அந்த மாவட்ட செயலாளர் நியமிப்பதுல அவங்க வந்து ஒரு வரைமுறை வச்சிருக்காங்க. அது எப்படின்னா, இந்த பதவிக்காலம் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆண்டுகள் தான் அப்படிங்கிற ஒரு வரைமுறையா அந்த அவங்க கொடுத்துருக்க அந்த வழிநெறிகளை பார்க்கும்போது ரொம்ப வந்து சந்தோஷமா இருந்துச்சு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு எந்த வந்து ஒரு அரசியல் அமைப்புகள்லையும் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலருக்கான பதவிக்காலம் 4 ஆண்டுகள் தான் யாருமே வந்து சொன்னது கிடையாது. ஸோ அது தளபதி விஜய் முதல் முதலாக அதை அறிமுகப்படுத்தும் போது நாம என்னெல்லாம் யோசிக்குமோ அந்த மாதிரி ஒரு அரசியலை முன்னெடுத்து நான் இந்த மாதிரி ஒரு மாற்று அரசியலை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா காலங்காலமாக இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் பண்ற அரசியல் நமக்கு பிடிக்கவே இல்லை, அது தேவையில்லைன்னு தான் நம்ம எதிர்பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி மாவட்ட செயலாளர்னா அவங்களுக்கு நிரந்தரமா கிடையாது, ஒரு 4 ஆண்டுகள் தான் அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நான் அதை ரொம்ப வரவேற்கிறேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ உங்க திராவிட கட்சிகள் எல்லா ஊர்களையும் எல்லா மாவட்டங்களையும் பாருங்களேன், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த திமுக அதிமுக இவங்க 2 பேரும் பெரிய வந்து வல்லரசுகளா அந்த ஊர்ல பெரிய செல்வந்தர்கிட்ட தான் பார்த்தீங்கன்னா அவங்க தான் திமுக அதிமுக இருப்பாங்க. ஏன்னா அதுல இருந்து நிறைய வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிருப்பாங்களா, உங்களுக்கே தெரியும் எவ்வளவுக்குள்ள சேர்த்து அந்த பணத்து மூலமா அவங்க வந்து மாவட்ட செயலர் post வாங்கியிருக்காங்கன்னு வச்சுக்கலாம். அந்த மாவட்ட செயலர் post அவங்க பரம்பரைக்கே சொத்தான மாதிரி. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இங்க திமுக ஒரு ஒரு அமைச்சர் இருப்பாங்கன்னா அவங்க அடுத்தாலும் அவங்களோட மகனை கொண்டு வருவாங்களோ அதே மாதிரி மாவட்ட செயலாளரும் அதுக்கப்புறம் அவங்களுடைய வாரிசுகளே கொடுப்பாங்க. அப்ப என்ன இருக்குதுன்னா அவங்கெல்லாம் மேல இருக்க அமைச்சர்கள்லாம் பெரிய மன்னர்கள் மாதிரி, அந்த மாவட்ட செயலாளர் குறிநிலை மன்னர்கள் மாதிரி, இவங்களாம் அந்த இடத்துல அவங்க தான் காலகாலத்துக்கும் அவங்க தான் அந்த மாவட்ட செயலர் பதவியை வந்து வகுப்பாங்க திமுக அதிமுக இவங்க வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அங்கே என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எது இருந்தாலும் சரி, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லா இடமும் எல்லா லஞ்சமும் எல்லாத்துலையும் அவங்க வச்சதான் சட்டம் மாதிரி அவங்க எல்லாத்தையுமே சரி கட்டிடுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது கிடையாது. ஏன்னா எப்பவுமே நம்ம தான், நம்மளுக்கு அப்புறம் இங்கே யாரும் கிடையாது, நம்ம வாரிசுகள் நம்ம அப்புறம் அப்படின்னு வரும்போது தான் தப்பு அதிகமாகும். ஸோ நிரந்தரம் கிடையாது அந்த பதவிங்கிறது. நம்ம நல்லா பண்ணால் நம்ம நிரந்தரமாக அந்த பதவியில் இருப்போம், இல்லைன்னா நம்ம தூக்கிடுவாங்க அப்படிங்கிற பயம் இருக்கும். ஸோ அந்த பயம் வர்ற வரைக்கும் தான் உங்களுக்கு வந்து நல்லது விஷயங்கள் மக்களுக்கு நடக்கும். ஸோ அதை முன்னிறுத்தி இன்னைக்கு தமிழை வச்சு கருத்த தளபதி விஜய் இந்த மாதிரி பதவிக்காலம் 4 ஆண்டுகள் மட்டும்தான் அப்படின்னு சொன்னது ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான விஷயம். அதாவது இது எவ்வளோக்குள்ள முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே ஒரு கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த அதிகாரம் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போதும், அதிகார போதையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தலைக்கு மீறி ஆட ஆரம்பிப்பாங்க. ஸோ அப்போ தட்டி வைக்கணும்னா, எப்பா நீ ஒழுங்கா இருந்தால் தான் அடுத்தப்பறம் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதவி கிடைக்கலன்னா அவனை தூக்கிடுவாங்க அப்படிங்கிற ஒரு உள்ளுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்பதான் நல்ல விஷயங்கள் மக்களுக்கு நடக்கும். அதாவது நம்ம என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் ஜெயலலிதாவில் இருக்கிற வரைக்கும் ஜெயலலிதாவிட்ட ஒரே ஒரு விஷயத்தை சொல்லலாம். சரி, அவங்க மேலேயும் நம்மளுக்கு மாற்று கருத்துக்கள் தவறுகள் நிறைய இருக்கு. ஆனா இந்த ராணுவ கட்டுப்பாடு ஒரு கட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமைச்சர் எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு பயத்தோட இருப்பாங்க. ஆனால் திமுக அப்படி கிடையாது. திமுக வந்து சொன்னதுதான்.
வரவேற்கப்பட்டதுதான். இந்த இடமா திருச்சியா கே நேரு தான். ஸோ அப்படி இப்படி ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொருத்தங்க வந்து பார்த்தீங்கன்னா பட்டா போட்டு கொடுத்த மாதிரி வச்சிருப்பாங்க. ஆனால் அதிமுக கொஞ்சம் அவங்க எசைக்கு உடனே நாளைக்கு காலைல பேப்பர் அவங்களுக்கே தெரியாது அவங்க பதவியில் இருப்பாங்க இல்லைன்னு. அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ராணுவ கட்டுப்பாடோட ஒரு ஆட்சி கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒத்துக்க வேண்டியது. அவங்கள்ட்ட நிறைய மாற்று கருத்து இருக்கலாம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் அது வந்து ஆதரிப்பேன். ஸோ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிக்டாக கொண்டு போயிருப்பாங்க. ஸோ அந்த வகையில் தளபதி விஜய் அவர்கள் அவங்க பண்ணாததை கூட இன்னைக்கு மாவட்ட செயலாளர்கள் அவங்களுக்கு 4 ஆண்டுகள் தான் பதவி காலம். நீ ஒழுங்கா நீ இருந்த, ஒழுங்கா நீ பண்ண மக்களிடையே உனக்கு நல்ல செல்வாக்கு இருந்தா உனக்கு மீனா கிடைக்கலன்னா அவ்வளவுதான் அப்படிங்கிற விஷயமாகட்டும். அதுக்கப்புறம் இந்த மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுத்தாங்களா அந்த முறையை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்ட தொகுதியில கூப்பிட்டு அவங்கள ஒரு மனதாக ஒருத்தர் தேர்ந்தெடுக்காங்க. சில இடத்துல பிரச்சனை வருது இல்லை, இப்போ தூத்துக்குடி மாவட்டம் இந்த மாதிரி இடத்துலனா வாக்கு அடிப்படையில் நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அது நல்ல விஷயம் தானே. இப்போ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாரபட்சம் இல்லாமல் எல்லாருமே நம்மளோட, ஏன்னா எல்லாருமே தளபதி விஜய் அவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஆர்வத்தோட வராங்க. ஸோ அப்படி யார் மனசையும் பாரபட்சமா அவங்களுக்கு வந்து ரொம்ப மனசு நோக அடிச்சிடக்கூடாது. அதே நேரத்தில் சரியா நம்ம ஒரு தேர்ந்தெடுக்கணும்னா நம்ம வந்து வாக்கெடுப்பில் ஒரு தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுலேயும் சில நல்ல விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒவ்வொரு அரசியல் முன்னெடுப்புல பண்ணும்போது நம்மளுக்கே வந்து சந்தோஷமா இருக்கு. சரி, நம்ம வந்து நம்ம நினைச்ச மாதிரி தளபதி விஜய் பண்ணிட்டாரு, நம்ம அப்போ கரெக்டான ஒரு ஆள் தான் நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம், அவரும் நம்ம மக்களுக்காக நம்ம என்ன நினைச்சோமோ அதே மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால இதை பத்தி உங்களுக்கு ஷேர் பண்ண நினைச்சேன். ஸோ அதுக்கப்புறம் நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு பெண்களுக்கான, அதாவது ஒரு பாதுகாப்புக்காக ஒரு சட்ட திருத்தத்தை அமல்படுத்தியிருக்காரு. அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, பெண்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணி தொந்தரவு கொடுக்குறவங்களா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடுமையாக 5 வருட சிறை தண்டனை, திரும்பவும் அதே தப்பு பண்ணா 7 வருட சிறை தண்டனை, அதாவது ஆன்லைன்ல அந்த மாதிரி குற்றங்கள் பண்ணாலும் அவங்களுக்கு 5 வருட சிறை தண்டனை அப்படின்னு ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருந்தாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வரவேற்கத்தக்குரியது, பாராட்டுக்குரியது. ஸோ ஆனால் இந்த சட்டங்களை போடுறதுல மட்டும் முக்கியம் இல்லை, அதை போடுறதை செயல்படுத்தணும், அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய அந்த கட்சியில் அவங்க இருந்தாலும் சரி, பதவியில் இருந்தாலும் சரி, அவங்க வீட்டு வாரிசா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பாரபட்சம் மிஞ்சி யார் தப்பு பண்ணாலும் நடவடிக்கை எடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில இருக்காங்க, ஒரு பெரிய அமைச்சர் அவருடைய மகன், இவங்க செல்வாக்கு மிகுந்தவருடைய மகன் அப்படின்னு எந்த வித பாரபட்சம் நடவடிக்கை எடுக்கணும். நீங்க சட்டத்தை போடுறது மட்டும் முக்கியம் இல்லை, அதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இது ஏன் வந்து இதை பேசணும்னு நினைச்சேன்னா, இப்போ இவங்க சட்டம் போடுறாங்களா, இதுக்கெல்லாம் யார் காரணம் நினைக்கிறீங்க? தளபதி விஜய் அவர்கள் தான். ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் வந்தாருன்னா பெண்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான சட்டங்களை போடுவாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்து ரொம்ப விஷயங்களை இப்பயே பாத்தீங்களா, போய் ஆளுநரை போய் தளபதி விஜய் அவர்கள் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அண்ணாமலை போய் பார்க்காரு. அது ஒவ்வொரு கட்சிகளும் அப்புறம் இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போய் பார்த்தாரு, இப்படி எல்லாருமே பாக்குறாங்க. அதாவது ஆளுநர் எதுக்கு, ஆளுநர் தேவையில்லை, எல்லா கட்சிகளும் ஆளுநர் தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா எதிர்கட்சியா இருக்கும்போது ஆளுநர் தான் போய் பார்ப்பாங்க. ஏன்னா முதல்வர் சரியில்லைன்னா அடுத்த கட்டமா ஆளுநர் தான் போய் பார்க்க முடியும். உடனே இங்க நிறைய புத்திசாலிகள் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் போய் பார்க்க போகும்போது, என்னடா நீங்க வந்துட்டு ஆளுநர் தான் அதுக்கு காரணமா பொறுப்பே, அண்ணா யூனிவர்சிட்டிக்கு அவர் தான் மூல பொறுப்பா இருக்காரு, அவர்கிட்டயே போய் நீங்க வந்து குடுக்கீங்களா, இது என்ன கணக்கா இருக்கும்? அது மட்டும் இல்லாம கட்சியில வந்து பாத்தீங்கன்னா அவரு அன்னைக்கு மாநாட்டுல பேசும்போது ஆளுநர் தேவையில்லை அப்படின்னு சொன்னாரு, இப்ப ஆளுநரை பார்க்க போறான்னு முட்டத்தனமா பேசுறானுங்க. அப்படி பாத்தீங்கன்னா திமுக இருந்து அதிமுக எல்லா கட்சிகளுமே அப்படிதான் சொல்லிக்கிட்டு ஆளுநர் தான் போய் பாக்கீங்க.
இங்க நாங்க என்ன சொல்றோம்னா, நல்ல தலைவர்கள், அதாவது தளபதி விஜய் எதை மைனஸ்ல சொன்னார்னா, நல்ல மாதிரியான தைரியம் உள்ள சிறப்பான பாரபட்சம் இல்லாம எல்லா மக்களுக்கும் நல்ல செய்ய நினைக்கிற மனசுடைய ஒரு நல்ல தலைவர் தமிழகத்தை ஆளும்போது ஆளுநர் தேவையில்லை, ஓகேவா? ஸோ அந்த ஒரு எண்ணத்துல தான் அதுல தான் சொன்னார் தளபதி விஜய் அவர்கள். ஸோ இன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு கொண்டு வந்துள்ள இந்த திட்டத்துக்குமே காரணம் பின்னாடி தளபதி விஜய் அவர்கள் தான். அவர் கொடுக்குற அழுத்தம் தான் அதுக்கு அடுத்தாப்புல ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அழுத்தமாக மாறிச்சு. எல்லாருமே அதை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு மகளிர்லாம் அதுக்கு அடுத்தாப்புல தான் அவங்களுடைய அந்த பிரச்சாரத்தை, அவங்களுடைய அந்த போராட்ட காலத்தை முன்னெடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி அதிமுக போராடினாங்க, பிஜேபி வந்து அவர் அண்ணாமலை சவுக்கடி கொடுத்தாரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் மகளிர்ல இருந்து யாரும் பெரிய அளவுல போராடவே இல்லை. தளபதி விஜய் அவர்கள் ஆளுநர் சந்திச்சதுக்கு அப்புறம் தான் தளபதி விஜயோடைய மகளிர் அணி வந்து பார்த்தீங்கன்னா துண்டு பிரசுரங்களை கொடுக்க ஆரம்பிச்சு அது வந்து ஒரு போராட்டமா அதை கைது பண்ணதுக்கு அப்புறம் தான் மகளிர் அணியினர் பிஜேபியில இருந்து அதுக்கு போராட்டம் நடத்தினாங்க. அப்புறம் பாமக இருந்து போராட்டம் நடத்தினாங்க. அப்புறம் தேமுதிக எல்லாருமே அதுக்கு அடுத்து தான் மகளிர் அணியினர் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சது. உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு அச்சாணி போட்டது தளபதி விஜய் அவர்கள் தான். ஆனா தெரியாதவங்க வந்து பாத்தீங்கன்னா சரி அது அவங்களுக்கு சொல்லி புரிய வேண்டியதில்லை. ஸோ அதனால தான் இன்னைக்கு இந்த விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப ஒரு சந்தோஷமா இருந்துச்சு, உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். ஸோ உங்களுக்கு இந்த விஷயங்களை பார்க்கும்போது எப்படி தோணுது? தளபதி விஜய் அவர்கள் நம்ம நினைச்ச மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுக்காருல, நிஜ முதல்வர் முதல்வன்னே தளபதி விஜய் தான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுச்சுங்கிறத கமெண்ட்ல கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. பாய்.